ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. So இந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் ரிலேட்டடாக ஒரு இடத்துக்கு போய் அவங்க பண்ணுறது, அது ரிலேட்டடாக அவங்கள டேக் பண்ணி வீடியோ போட்டதெல்லாம் பொதுவாக பெய்டு ப்ரொமோஷன் தான். ஓகே, அது புரியுது. பட் இருந்தாலும் அவங்க அங்கே சொன்ன வார்த்தை கொஞ்சம் கவனிக்கும்படி இருக்குது. என்னென்னா, டெய்லியும் ஹேருக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்டெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணாமல் ஹேர் வந்து எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஓஹோ டெய்லி ஷூட்டிங்க்கு வர போகிறாங்க அப்படிங்கிறதும், அவங்க லுக் வைஸ் சீரியலில் கண்டிப்பாக மகாநதி எவ்வளோ பெரிய சீரியல் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அதனால் அவங்களோட லுக் வைஸ் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மாதிரி அந்த டல்லாக இருக்கணும் இல்லையா வெண்ணிலா, அதுலேருந்து அவங்க கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி சீன்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறதான். எஸ், அவங்க டே பை டே ஷைன் ஆகி தான் ஆகணும். அப்போ தான் அந்த விஜயோட ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லை, ராகினி கூட இவங்களை கவனிப்பாங்கன்னு தோணுது மைண்ட் வைஸ். சும்மா சொன்னாங்க. ராகினிக்கு இப்போ ரொம்ப பிடிச்சவங்க யார் தெரியுமா? வெண்ணிலா தான். கரெக்டாக அவங்க அப்பாவுக்கு அடுத்து அப்படிங்கிற லெவலுக்கு பிடிச்சவங்க அப்படின்ட்டு. எனிவேஸ், ஏன்னா விஜய் வெண்ணிலா சேர்றதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜய் காவேரி பிரியணும், இது ராகினியோட மைண்ட் வைஸ், அதனால சொல்கிறேன். சரி, இது நமக்கு தேவையில்லாத விஷயம் தான். இப்போ விஷயத்துக்கு வரலாம். இவங்க ஹேர் ஸ்டைல் வந்து செமையாக லுக் நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து அப்கமிங் ஷூட்டிங்க்கும் இந்த ஹேர் ஸ்டைலுக்கும் கண்டிப்பாக ஒரு சின்ன லிங்க் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஹேர் ஸ்டைல் அவங்களோட லுக்கில் சேஞ்ச் அப்படின்ட்டு இருக்கு. அவங்க சொன்னாங்க, டெய்லியும் நான் இது மாதிரிலாம் மெனக்கெட்டு செய்யக்கூடாது ஹேருக்கு, அதனால் எனக்கு கொஞ்சம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அந்த லுக்கு கேட்குறாங்க. அதே மாதிரி லுக் தான் ஃபினிஷ் ஆகி அந்த ரெண்டு பிக், ஃபஸ்ட் ரெண்டு பிக் அப்படிங்கிறது தான். எனிவேஸ், இந்த லுக்லாம் பார்த்தா ஒரு ஆஃபீஸ் லுக் மாதிரி இருக்குது. அவ்வளோ தூரம்லாம் யோசிக்க வேண்டாம். இப்போ அவங்க ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு லுக் அவங்க கேட்டிருக்காங்க, அதை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இன்றைக்கான அவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேருந்து நான் எதிர்பார்க்கிறேன் வைஷாலி சைட்லேருந்து அப்டேட் வரும்ன்ட்டு. ஃபஸ்ட்டு விஜய் சைட்லேருந்து வரட்டும். உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்ச் பண்ணிட்டேன். ஸ்டேடியம்.